மாட்டடி மாப்பிள அப்படின்னு எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்குது உனக்கு கச்சேரி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வகதொகையாக மாட்டியிருக்கிறாரு. இன்னைக்கு இருக்குது அவருக்கு கச்சேரி. யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம ரங்கராஜ். உங்களுக்கு வந்து அப்படி சொன்னால் புரியாது. ஏன்னா அவர் வந்து அவரோட சாதி பேரையே பேராக மாற்றி வச்சிருக்கிறாப்புல பாண்டேன்னு. நம்ம அதை சொல்கிறதில்ல, ரங்கராஜ் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ ரங்கராஜ் வகதொகையாக மாட்டியிருக்கிறார். வச்சு செய்ய போகிறோம் நம்ம. வாங்க வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். தமிழ் கேள்வியின் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான சொந்தங்களில் ஒருவராக நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன் அன்போடு என்று சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வாயை திறந்தா பொய் யாருக்கு? நம்ம ரங்கராஜுக்கு பழக்கம் தானே வைங்களேன், அது தெரிஞ்சதான். ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாப்புலன்னா, இந்த பட்ஜெட்டை பற்றி கேள்வி கேட்குறாங்க, நிதிநிலை அறிக்கையை பற்றி. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் கொதிச்சு போயிருக்கிறான், எதுக்கு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் தரலேன்னு. ஆனால் நம்ம ரங்கராஜ் என்ன சொல்கிறாரு தெரியுமா? மெட்ரோ ரயிலினுடைய இரண்டாவது இரண்டாம் கட்ட திட்டம், அதுக்கு நிதி தரலை, ஒன்றிய அரசு ஒப்புதல் தர மாட்டேங்குது, நிதி தர மாட்டேங்குது, அப்படியே நிற்குது. இதை பற்றி ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. வெட்கமே இல்லாமல் துளியும் கூச்சம் இல்லாமல் ஒரு பொய்யை சொல்றாரு ரங்கராஜ். என்னன்னா, மெட்ரோ ரயிலினுடைய இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு ஒன்றிய அரசு, பாஜக அரசு, மோடி அரசு நிதி தருவோம்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? சொல்லிட்டு தரலைன்னா நீங்க கேட்கலாம். அவங்க சொல்லவே இல்லையே, இது மாநில அரசினுடைய திட்டம் தானேன்னு கொஞ்சமும் கூச்சமின்றி ஒரு பொய்யை விதைக்கிறார், பரப்புகிறார். இப்போ அந்த வீடியோவும் இருக்குது, அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு நிதி நிலை அறிக்கையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் என்ன பேசினார் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஆதாரத்தோட காட்ட போறேன். அப்போ ஏன் பச்சையா பொய் சொல்லணும் இவர்கள் எல்லாம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நாம ஆதாரங்களோடு வச்சு உரிச்சு எடுக்க போறோம் இன்னைக்கு இந்த வீடியோவில். சரியா? முதல்ல நீங்க ரங்கராஜ் பேசியதை பாருங்க, ஒவ்வொரு ஆதாரமாக நான் இறக்குறேன் பாருங்க.
இல்லை அலாட் பண்ணுறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க, பண்ணல. இது ஒரு விஷயம். எங்கேயாவது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மெட்ரோ டூ சென்னையோட ஃபேஸ் டூ வந்து எங்களுடைய ப்ராஜெக்ட் we will support சொல்லிட்டு கொடுக்காம விட்டுருந்தாங்கன்னா we can ask for.
பார்த்துட்டீங்களா? என்ன சொல்றாரு? சொன்னாங்களா? சொல்லுங்க, சொன்னாங்களா அப்படின்னு கேட்கிறார். ம், ஆமா சொன்னாங்க. அதாவது இவ்வளவு ஊடகங்கள் வளர்ந்து, இவ்வளவு சமூக வலைத்தளங்கள் வளர்ந்து, இப்படியெல்லாம் இருக்கும்போதே இந்த கூட்டம் இவ்வளவு பொய் சொல்லுகிறதே.
அப்போது நம்ம தாத்தா பாட்டன் காலத்தில் எப்படி நம்மளை ஏமாற்றிருப்பானுங்கன்னு நீங்கள் யோசிச்சுங்க. ரைட்? இப்போ நான் ஸ்க்ரீனில் ஒன்று காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்கறது புதிய தலைமுறையினுடைய செய்தி. ரெண்டாயிரத்தி இருபதுல தமிழகத்தில் ரூபாய் அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டு கோடி மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் அமித்ஷா. என்னென்ன திட்டம் உள்ள போட்டிருக்காங்க? சென்னை நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டு கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அடிக்கல் நாட்ட உள்ளார். அதில் அதான் முக்கியம். ஹலோ மிஸ்டர் ரங்கராஜ், கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? அதில் ரூபாய் அறுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று கோடியிலான சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தினுடைய இரண்டாம் கட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். ரைட், அடிக்கல் நாட்டினாராங்க, வந்து நாட்டிட்டார். அவர் நாட்டு நாட்டுன்னு அடிக்கல் நாட்டி அந்த போட்டோவையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். அப்பொழுது யார் முதலமைச்சர்? எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர். எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம். சரியா? அடிக்கல் நாட்டி சென்னையில் அந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் அமித்ஷா. நான் என்ன கேட்குறேன், ஒன்றிய அரசுக்கு எந்த பங்களிப்பும் இதில் இல்லை அப்படின்னு சொன்னால் எதற்கு அமித்ஷா வந்து அடிக்கல் நாட்டணும் இல்லையா? ஏங்க உங்க பங்களிப்பு தான் ஒன்றும் இல்லையே, இது முழுக்க மாநில அரசுடைய திட்டமாச்சா, நீங்க எதுக்கு வந்து அடிக்கல் நாட்டுறீங்க? புதிய தலைமுறை செய்தியை எல்லாம் நாங்க அப்படியா? தினமலரில் வந்த செய்தியை நம்புவீங்களா? தினமலர், ஏன் நான் தினமலர் சொல்றேன்னா, இதே ரங்கராஜ் இதற்கு முன்பு தினமலரில் வேலை பார்த்தவர், அதனால சொல்றேன். தினமலரில் வந்த செய்தி அவர் நம்புவார். தமிழகத்தில் ரூபாய் அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு கோடி திட்டங்கள் அடிக்கல் நாட்டுகிறார் அமித்ஷா. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது தினமலரினுடைய செய்தி. அடிக்கல் நாட்டிட்டா நீங்க கரெக்டா பேசணும் செந்தில் சார். அவர் என்ன கேட்டாரு, ரங்கராஜ் என்ன கேட்டாரு? நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று ஏதும் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டுச்சா? அடிக்கல் இப்போ நம்ம ஒரு வீட்டை கட்டுறோம், ஒரு பெரிய ஆளை கூட்டு வந்து திறக்கிறோம், அதுக்காக அந்த பெரியவர் வந்து அந்த வீட்டுக்கு நிதி கொடுத்தாருன்னு அர்த்தம், இப்படிலாம் கேட்பாங்க அவங்க, அப்படிலாம் கேட்பாங்க. அமித்ஷா ஒரு ஒன்றிய உள்துறை அமைச்சருங்கிற அடிப்படையில் வந்து அடிக்கல் நாட்டினார். நிதி கொடுப்போம் என்று எங்கே உத்தரவாதம் இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாங்க இல்லையா? அந்த கேள்விக்கும் பதில் இருக்குது, நாடாளுமன்றத்திலேயே சொல்லப்பட்டுச்சு. இப்போ அதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்கள் பாருங்க. இது எல்லா பத்திரிகையிலும் அந்த செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டில் என்னென்ன திட்டங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழகத்தில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளமுள்ள தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்காக ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிதி நிலை அறிக்கையில் அவர் தாக்கல் செய்து பேசியவற்றை அனைத்து பத்திரிகைகளிலும் செய்தியாக வெளிவந்த செய்தியை நான் எடுத்து உங்களுக்கு இப்போ வாசிச்சுட்டு இருக்கிறேன். அதில் தான் இதெல்லாம் இருக்குது. கேரளாவுக்கு அறுபத்தையாயிரம் கோடி ரூபாயும், மேற்கு வங்க மாநிலத்திற்கு இருபத்தையாயிரம் கோடி ரூபாயும், அசாம் மாநிலத்துக்கு முப்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாயும் ஒதுக்கப்படும் என்று நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். தமிழ்நாட்டைப் போலவே இந்த மூன்று மாநிலங்களிலும் அடுத்த சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதான் ரொம்ப முக்கியம். சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வருது, அதுக்காக அறிவிக்கிறாங்க. அறுபத்தி மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் சென்னை மெட்ரோ ரயிலின் இரண்டாம் கட்ட பணிகள் செயல்படுத்தப்படும் என்று நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு உரையில் அறிவித்துள்ளார். உரையில் அறிவித்துள்ளார். அவர் பேசும்போது நாடாளுமன்றத்தில் சொல்லுகிறார், கடலோரத்தில் வாழும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தமிழகத்தில் கடற்பாசி பூங்கா ஒன்று அமைக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். இதெல்லாம் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தது. சரியா? அனைத்து பத்திரிகைகளிலும் அவர் நாடாளுமன்றத்தில் மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவித்த செய்தி வந்துச்சு. சார், பத்திரிகையில் ஏதாவது அது கரெக்டாக இது பண்ணியிருக்க மாட்டாங்க சார். அப்படியா? பிஐபி யாரோடதுன்னு தெரியும், அரசினுடைய ஒரு அங்கம், press information bureau. Press information பியூரோவில் அரசினுடைய அதிகாரப்பூர்வ செய்திகள் மட்டும்தான் பகிரப்படும். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். P I B dot G O V dot in அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வந்த செய்தி. நகர்ப்புற உட்கட்டமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்ஜெட்டை பற்றிய செய்தி. மெட்ரோ ரயில் வலையமைப்பை விரிவுபடுத்துதல் மற்றும் நகர பேருந்து சேவையை அதிகரிப்பதன் மூலம் நகர்ப்புறங்களில் பொது போக்குவரத்தின் பங்கை உயர்த்துவதற்கு அரசு செயல்படும். புதிய திட்டம் ரூபாய் பதினெட்டாயிரம் கோடி பொது பேருந்து போக்குவரத்து சேவைகளை மேம்படுத்த அரசு ஆதரவு. அதெல்லாம் சொல்லிட்டு அடுத்து வர்றாங்க. ஆயிரத்தி பதினாறு கிலோமீட்டர் மெட்ரோ மற்றும் ஆர்ஆர்டிஎஸ் இருபத்தி ஏழு நகரங்களில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த இருபத்தி ஏழு நகரங்களில் சென்னையும் இருக்குது. இரண்டு புதிய தொழில்நுட்பங்கள், அதாவது மெட்ரோ லைட் மற்றும் மெட்ரோ நியோ ஆகியவை அடுக்கு இரண்டு நகரங்கள் மற்றும் அடுக்கு ஒன்று நகரங்களின் புறப்பகுதிகளில் அதே அனுபவம், வசதி மற்றும் பாதுகாப்புடன் மிக குறைந்த செலவில் மெட்ரோ ரயில் அமைப்புகளை வழங்க பயன்படுத்தப்படும். சென்னை உள்ளிட்ட இருபத்தி ஏழு நகரங்களில் இது இந்த மெட்ரோ ரயில் தொடர்பான ஸ்கீம்ஸை அறிவித்து இவங்க அடிக்கல் நாட்டி அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கையில் சொல்லி இன்னைக்கு நிதியை தாங்கன்னு கேட்டால் நாங்கள் எப்போ சொன்னோன்னு கேட்குறாங்க. இதை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி நீங்கள் சொன்னீங்களே என்று தமிழ்நாடு மக்களின் பக்கம் நின்று வாதிட வேண்டிய ஒரு மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் அப்படி எங்கேயாவது சொன்னாங்களான்னு கேட்குறாரு, வெட்கமே இல்லாமல். ஆடா இது வேண்டாங்க, நான் இன்னொன்று காட்டட்டுமா உங்களுக்கு? இதே மெட்ரோ ரயிலினுடைய அதிகாரப்பூர்வ பக்கம், ரைட்டா? மெட்ரோ ரயிலுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே போங்க. இப்போ இப்போ நான் உங்களுக்கு அப்படியே எடுத்தே காட்டுறேன் பாருங்க. Chennai metro rail dot O R G, இது வந்து மெட்ரோ ரயிலினுடைய அதிகாரப்பூர்வ பக்கங்க. அதில் ஓப்பன் பண்ணோன்னா வர்ற செய்தி என்ன வருது? Phase two metro gets fillip with budget allocation. இது மெட்ரோ ரயிலினுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் இந்த செய்தி ஏற்றிருக்கிறாங்க. என்ன ஏற்றிருக்கிறாங்க? யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு, has agreed to participate in projects funding. ஒன்றிய அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது, ஒத்துக்குச்சு. எதுக்கு? இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயிலுக்கு நிதி தருவதற்கு ஒத்துக்கொண்டு விட்டது அப்படின்னு சொல்லி அந்த ஆங்கில நாளேடு என்ன எழுதியிருக்குதுன்னா, the sixty three thousand two hundred and forty six crore, எல்லா எல்லாமே அதான் இதனுடைய திட்ட மதிப்பு, ரெண்டாம் கட்ட திட்ட மதிப்பு. Phase two project of the Chennai metro rail has received a much needed boost with the central government agreeing to participate in its funding. ஒத்துக்கொண்டது ஒன்றிய அரசு. இவ்வளோத்தையும் பண்ணிட்டு எப்படி இது இது அதிகாரப்பூர்வமாக எதில் இருக்கிற பக்கம் சார்? இவ்வளவே சார், நான் இன்னும் ரெண்டு காட்டட்டுமா? இதே அண்ணாமலை வகையறாக்கள் என்ன பண்ணாங்க? நீங்கள் வந்து அவங்க எடுத்து போட்டாங்க. முதலமைச்சர் வந்து சொன்னார், தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது பாஜக, எந்த ஃபண்டும் தர மறிக்கிறதுன்னு உடனே அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் முப்பது தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு பதிவு போடுறாரு. அதில் என்ன போடுறாரு? In the last nine years under our honourable prime minister Thiru Narendra Modi அவர்கள் able leadership, Tamil Nadu has received more than ten point seven six lakh crore. பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாய் என்ன செஞ்சிருக்குது தமிழ்நாடு அரசு பெற்றிருக்கிறது என்று சொல்றது யாரு? அண்ணாமலை. இப்போ நீங்க எக்ஸ் வலைத்தளத்தில் அண்ணாமலை போட்டதை நான் உங்களுக்கு காட்டினேன், நீங்க பார்த்தீங்க. இதை ஒட்டி ரயில்வேக்கு மட்டும் எவ்வளவு திட்டம் தமிழ்நாட்டிற்கு கிடைத்தது என்று இதே சங்கி கூட்டம், வலதுசாரி கூட்டம் ஒரு கார்டு போட்டு பரப்புனாங்க. அந்த கார்டை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதில் என்ன போட்டிருக்காங்க?
பட்ஜெட் அலோகேஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தமிழ்நாட்டுக்கு எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு கோடி. பட்ஜெட் அலோகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு கோடி. இதெல்லாம் ரயில்வேக்கு மட்டும், தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒன்றிய அரசு கொடுத்துச்சு, மோடி அரசு கொடுத்தது என்று சங்கிகள் பரப்பிய செய்தி இது. ரைட்டா? இப்போ இந்த கார்டு பரப்புறாங்களா, அந்த கார்டில் கடைசியாக ஒன்று பாருங்க. Chennai metro implemented at a cost of seventy two thousand eight hundred and sixty eight point seven one, எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு கோடி. ஆமாம், எதுக்கு? மெட்ரோ ரயிலுக்கு. இப்படிலாம் காடு பரப்புனது யாரு? இதே சங்கி கூட்டம் காடு பரப்புச்சு செய்தியை போட்டு. அப்போ பட்ஜெட் உரையில் நீங்கள் அறிவித்தீர்களா? ஆம், அறிவித்தீர்கள். எல்லா நாளிதழ்களையும் செய்தி வந்ததா? வந்துச்சு. திட்டத்தை தொடங்கி வச்சிங்களா? தொடங்கி வச்சிங்க. இப்போ இவ்வளோத்தையும் சொல்லிட்டு இவங்க இல்லை, நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை, நிதியே ஒதுக்கலை, நாங்கள் ஒரு ரூபாய் இது வரைக்கும் ஒதுக்கலை. அந்த தகவலே நமக்கு எப்போ தெரியுதுன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒருத்தர் இதை பற்றி கேட்குறாரு. இரண்டாம், அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன், ஹிந்து தமிழில் வந்த செய்தி. இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என ஆர்டிஐயில் தகவல், ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில். அதில் தான் இது கேட்குறாங்க. எப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இதனுடன் சேர்த்து பெங்களூரு மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ரூபாய் பதினாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தெட்டு கோடியும், கொச்சி மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு கோடி நிதியும், நாக்பூர் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கோடி நிதியும், நாசிக் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி நிதியும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. நமக்கு மட்டுமில்லை, இவங்க எல்லாருக்கும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த நிலையில் சென்னை நாசிக் மெட்ரோ ரயில் திட்டங்களை தவிர இதர மூன்று மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மட்டும் மத்திய அரசு நிதி ஒதுக்கியுள்ளது என்பது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வாயிலாக தெரிந்துள்ளது. அப்படின்னா சென்னைக்கும் நாசிக்குக்கும் மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க, விட்டுட்டு மற்ற எல்லாருக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ சென்னைக்கு நீங்கள் ரிலீஸ் பண்ணலை. இதை தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி கேட்குறாரு. திமுக எம்பி நாடாளுமன்றத்தில் கேட்குறாரு மாநிலங்களவையில், என்னங்க ஆச்சு எங்களுக்கு நிதி அப்படின்னு. அதுக்கு யார் பதில் சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறையினுடைய இணையமைச்சர் டோகன் சாகு பதிலளிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, எப்பா இது ஏகப்பட்ட காசு, ஏகப்பட்ட செலவாகுது, அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபா பட்ஜெட்டு, ஒன்றிய அரசுகிட்ட பல்வேறு துறைகள்கிட்ட துறைகளிலிருந்து என்ன செய்ய வேண்டியிருக்குது, ஃபண்டு வாங்க வேண்டியிருக்குது, அதனால ஃபண்டு இல்லை, நிதி நெருக்கடி, அதனால நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம், இது வந்து பல்வேறு துறைகளினுடைய அனுமதிக்காக என்ன செய்ய வேண்டியிருக்குது, இது வந்து காத்திருக்கிறது. தற்போது இதற்கான முழு செலவையும் தமிழ்நாடு செய்து பணிகளை மேற்கொண்டு வருகிறது. சென்னை மெட்ரோ ரயிலினுடைய இரண்டாம் கட்ட திட்டம் மாநிலத்துறை திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு யார் சொல்றா? அமைச்சர்.
அதாவது ரயில்வேவை வந்து இவங்க என்ன கொடுத்துட்டாங்க? இதுவரைக்கும் நீங்களாம் நினைச்சிட்டு இருந்தீங்க ரயில்வே என்பது ஒன்றிய அரசு. இப்போ என்ன சொல்றாரு? ரயில்வே திட்டத்துக்கு ஒத்த ரூபாய் யாரு தரமாட்டா? அப்ப ரயில்வேவை முழுக்க நீங்க மாநில அரசு கொடுத்துட்டீங்களா? இந்த கேள்வி இன்றைக்கு யார் எழுப்பியிருக்கிறார்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த கேள்வி எழுப்புகிறார். ஒத்த ரூபாய் காசு தரல, முழுக்க மாநில அரசுடைய திட்டம்னு சொல்றீங்க அப்படின்னா ரயில்வேயை நீங்கள் மாநில அரசுக்கு கொடுத்து விட்டீர்களா என்று கேள்வி எழுப்புகிறார். அப்ப தொடர்ச்சியா ஆதாரங்களோடு மெட்ரோ ரயிலினுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார், அடிக்கல் நாட்டப்படுகிறது. கடந்த முறை இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி கே பழனிசாமி ஒரு கடிதம் எழுதுகிறார் ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசு நாங்கள் நிதி தரோம் என்று ஒத்துக்கொண்ட செய்தி எல்லா ஊடகங்களிலும் வெளியாகிறது. இத்தனைக்கு பிறகு நீங்க ஒத்த ரூபா தரமாட்டீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு உங்களை புறக்கணிக்கிறது, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்ற வன்மத்தை தவிர, கோபத்தை தவிர இதுல வேற என்ன இருக்கு? அப்ப உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு மட்டும்தான் நீங்க திட்டம் போடுவீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு வாக்களிக்காத மக்களுக்கு, உங்களுக்கு ஓட்டை தராத மக்களுக்கு நீங்க திட்டத்தை தரமாட்டீங்கன்னு சொன்னா, உங்களை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மக்களிடமிருந்து, உங்களுக்கு வாக்களிக்காத மக்களிடமிருந்து வரியை மட்டும் ஏன் வாங்குகிறீர்கள்? நீங்க வரி தரமாட்டீங்க, ஏன் வாங்குறீங்க? வாங்க வேண்டாமே. இப்ப இது இது எவ்வளவு பெரிய அநீதி, இவ்வளவு பெரிய அநீதியை மூத்த பத்திரிகையாளர் என்ற போர்வையில ஒருத்தர் உட்கார்ந்துட்டு என்ன செய்யறாரு? அப்படியே மூடி மறைக்கிறார். அவங்க சொல்லிட்டு தரலைன்னா நம்ம கேட்கலாமா? என்ன லாஜிக் இது? ஒரு குழந்தைக்கு தெரியுங்க ரயில்வே என்பது ஒன்றிய அரசுடையது. நீங்க சொல்லுங்க, அப்போ மாநில அரசுக்கு தான் நீங்க சொல்லுங்க ரயில்வே, பிரச்சனை இல்லைல்ல. இதெல்லாம் அநீதியினுடைய உச்சகட்டம் அல்ல. இவருடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில், மற்றபடி நமக்கும் ரங்கராஜுக்கும் வாக்கியாரப்பு சண்டையெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர் மூத்த பத்திரிகையாளர் என்ற பெயரில் போர்வையில் அவர் மூடி மறைக்க முயற்சித்தார். அதை ஆதாரங்களோடு அம்பலப்படுத்துவது ஒரு தமிழனாக என்னுடைய கடமை, ஒரு பத்திரிகையாளனாக என்னுடைய கடமை. அதை Tamil Kelvi செய்திருக்கிறது. தமிழ் கேள்வியை நீங்கள் ஆதரியுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு நிறைவு செய்கின்றேன், விடைபெறுகின்றேன். இந்த தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய பாசிச பாஜகவை முற்று முழுவதுமாக தமிழ்நாடு புறக்கணிக்கட்டும் என்று சொல்லி குரலற்றவர்களின் குரலாய் விடைபெறுகின்றேன். நான் செந்தில். நன்றி.